நமஸ்காரம். இந்த 12 ராசி எல்லாருக்கும் தெரியும், 12 ராசி இருக்குன்ட்டுன்னு. இந்த 12 ராசிக்கு 7 கிரகம்தான் எடுத்துக்கிறார். ராகு கேத்துக்கு தனியாக ராசி கிடையாது, அவளுக்கு கிடையாது. ராசிக்கல் மோதிரம் உண்மையா? எப்பேற்பட்ட கேள்வி பாருங்க. ராசிக்கல் மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. முடிஞ்சு போச்சா? இப்போது சூரியன் சந்திரன் தவிர மற்ற எல்லாரும் ரெண்டு ரெண்டு வீடு எடுத்துட்டுருவாங்க. புதனுக்கு 2 வீடு, சுக்கிரனுக்கு 2 வீடு, சனி பகவானுக்கு 2, குருவுக்கு 2 வீடு, செவ்வாய்க்கு 2 வீடு. இப்போ ரெண்டு ரெண்டு வீடு எடுத்தான்னா ஒரே ராசிகள் தான் வரும். அதிபதி மேஷம் விருச்சிகம் ஒரே ராசி, பவழக்கல். ரிஷபம் துலாம் ஒரே ராசி, வைரக்கல். மிதுனம் கன்னி ஒரே ராசி, பச்சைக்கல். தனுசு மீனம் ஒரே ராசி, கனக புஷ்பராகம் மஞ்சக்கல். மகரமும் கும்பமும் ஒரே ராசி, நீலக்கல். அதான் முடிஞ்சு போச்சா ராசிக்கல்? அப்படி இல்லை. ஒரு ஜாதகத்தை பரிசீலனை பண்ணாதான் இந்த ராசிக்கல்ன்றது என்னானே நம்மளால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கடையில் போனீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி வச்சுருப்பான். ஒரு கடையில் நீங்கள் போய் ஒரு ஜுவல்லரி ஷாப் போனீங்கன்னா, இல்லை இந்த ராசிக்கல் விற்கிறவங்கிட்ட போனீங்கன்னா அவர் ராசி தான் மேஷம் விருச்சிகம் பவழம், ரிஷபம் துலாம் வெள்ளக்கல் வைரம், மிதுனம் கன்னி பச்சை. ரொம்ப ஈஸி. அவனை தூக்கி போட்டு போயிட்டு வந்துடலாமா? அப்படி போடக்கூடாது. உங்களுக்கு வந்து என்ன ராசின்னு தெரிஞ்சு போச்சு, உங்கள் கட்டத்தில் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ அவருடைய தசா முடிஞ்சு போச்சு, அப்போ அவர் வேண்டாம். இப்போ மேஷ ராசிக்கு பவழம், அது கண்ணை மூடி சொல்லிட்டோமா? அவர் பாக்கியஸ்தானாதிபதி குரு. மேஷ ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு, சப்தமாதி 2 ஏழாம் அதிபதி சுக்கிரன். பவழத்தோடு பவழம் தனியாக வைர மோதிரம், இல்லை புஷ்பராக மோதிரம். புஷ்பராக மோதிரத்தை தங்கத்தில் தான் போடணும். கடகம் சிம்மம் தனுசு மீன் அந்த 4 ராசிக்காரங்களும் வெள்ளியில் போடக்கூடாது. சில பேர் சொல்கிறாங்க ராசிக்கல்ல வெளியில் தான் போடணும்னு சொல்கிறாங்கன்னு, போடக்கூடாது. ரிஷப துலா ராசிக்காரங்க வைரத்தை வெளியில் போடக்கூடாது. சார் நான் பிளாட்டினத்தில் போடுறேன்றாங்க. பிளாட்டினம் கிரக மெட்டல் கிடையாது. கிரக மெட்டலாக கிடையாது. வைரத்தை தங்கத்தில் தான் போட வேண்டும்.
இப்போ மேஷ ராசிக்கு பவளம் போடலாம், புஷ்பராகம் போடலாம், வைரம் போடலாம். இப்போ ராசிக்கல் எத்தனை ஆயிடுத்து பார்த்தீங்களா? இப்போ ரிஷப ராசிக்கு எடுத்துப்போம். இப்போ ரிஷப ராசிக்கு வைரம், ஓ ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போச்சே. பச்சை போடலாம், நீலம் போடலாம், வைரம் போடலாம். இப்போ ராசிக்கல்ன்றது ஒரே ஒரு கல்கள். நமக்கு என்ன ராசி, ராசின்றது நமக்கு எது ஆதாயம், எது நம்மை காப்பாற்றும், அது பேர் தான் ராசின்னு பேர். மேஷ ராசி ரிஷப ராசி இல்லை. அது நிறைய பேருக்கு அதான் சொல்கிறேன், இந்த சார்ட்டை பார்த்து சொல்லிடுறான் கடைக்காரன், இன்றைக்கி ராசிக்கல் மோதிரம் விற்கிறவங்கிட்ட பண்ண. இப்போ இதில் நிறைய ஏமாற்றல், பொய் பித்தலாட்டம். நல்ல கல்லா எப்படி தெரியும் உங்களுக்கு? கல்லான்னு தெரியும், நல்ல கல்லான்னு எப்படி தெரியும்? ரூபா நோட்டே நம்மளுக்கு நல்ல நோட்டு, 500 ரூபா நோட்டுன்னா ஃபேக் நோட்டான்னு நம்மளுக்கு தெரியலையே. பேங்க் போனாலும் சொல்கிறான் சார் இது ஃபேக் நோட்டுன்னு. இல்லை, அதையே நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த கல் நல்ல கல்லா? கடையில் வைத்து விற்பவன் வியாபாரி. இந்த வியாபாரம் பண்ணுறவன் கண்டிப்பாக அவன் லாபத்தை தான் பார்ப்பான். 10 ரூபா ஒரு கல், அதை 1000 ரூபாய்க்கு விற்கிறான். 10 ரூபா ஒரு ராசிக்கல், அது 1000 ரூபாய். வைரத்தை சொல்ல. இப்போ சிம்ம ராசிக்கான கல் மாணிக்கம். எங்கேயாவது இந்த உலகத்தில் இந்த மாணிக்க கல் இருக்குது அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்கள் போட முடியுமா? எத்தப்படி பெரிய பல கோடி, 1000 10,000 கோடி லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கட்டும், மாணிக்கம் போட முடியுமா? மாற்று கிடையாது. மாணிக்கம் சிம்ம ராசிக்கு வந்து மாணிக்கம் போட்டு நீங்கள் புக்கை பார்த்தாலே தெரியும். ஏது மாணிக்கம், எங்கே இருக்குது மாணிக்கம்? நல்ல பாம்பு பிடிச்சி 100 வருஷம் வளர்த்தீங்கன்னா அது யாரும் தீண்டாமல் இருக்குமானால் அது தலையில் இருக்கிற விஷம் கல்லாக மாறும். அதுதான் மாணிக்கம். அது யாரையுமே பிறந்த அன்னையிலேருந்து அது 100 வருஷத்துக்கு கடிச்சிருக்கக்கூடாது. நான் மனுஷன் இல்லை, யாரையுமே மனுஷன் மாடை கூட சரி கடிச்சிருக்கக்கூடாது. அப்படி வளர்க்க முடியுமா? 100 வருஷம் நம்ம உயிரோடு இருப்போமா? அந்த பாம்பை காப்பாற்ற முடியுமா? போய் தானே. அப்போ அதுக்கு மாற்று போடலாமா? ரெட் கலர் ரூபி போடலாமா? போய் டூப்ளிகேட். அது எப்படி வேலை செய்யும்? அப்போ மிதுன ராசிக்கு எடுத்துக்கிறோம். மிதுன ராசிக்கு போடச்சே பச்சை, மரகத பச்சை, நீலக்கல் போடலாம், வைரம் போடலாம். இப்போ கடக ராசிக்கு எடுத்துக்கிறோம். முத்து என்பது ஒரிஜினல் கிடைக்காது. ஒரிஜினல் ஒரிஜினல் ஹைதராபாத்தில் வைக்கிறேன்னா ஒரிஜினல் இது போய் தானே, எல்லாமே ஆர்டிஃபிஷியல். இப்போ எப்படி மாணிக்கத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி தான் முத்து மாலையெல்லாம் போட்டுக்கலாம் டூப்ளிகேட். ஆனால் கனக புஷ்பராகம் கடகராசிக்காரர்கள் போடுகின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை மேன்மை அடையும். வைரம் போடக்கூடாது. அது மாதிரி சிம்மராசி மாணிக்கம் சொன்னேன். கன்னியா ராசிக்கும் மிதுன ராசிக்கும் ஒன்று தான், வைரம் நீலம் போடலாம்.
விருச்சிக ராசி மேஷ ராசி சொன்னேன். தனுசு ராசி. இப்போ தனுசு ராசிக்கு கனக புஷ்பராகம் தங்கத்தில் தான் போடணும். நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர்கள் ஜாதகப்படி கிரகங்கள் பாக்கியஸ்தானம், லக்னத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி எப்படி இருக்கு, அவர் நட்பு கிரகமாக இருக்கணும். ஒரு ராசிக்கு சத்ரு கிரகத்தை போய் நம்ம போடக்கூடாது. பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் நீளம் போட்டுக்கலாம். அது தனுசு ராசிக்காரங்க ஒரு நீலக்கல் மோதிரம் போட்டுக்கலாம், கனகபுஷ்பராக மோதிரம் போட்டுக்கலாம். ரொம்ப ஆசையாக இருக்குன்னா ஒரு பவழம் போட்டுக்கலாம். சில பேர் 4-5 மோதிரம் போட்டுக்கிறாங்க இல்லையா, போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்தது நீலம், மகர கும்பம் கண்டிப்பாக நீலம் போடணும். வைரம் போட்டால் ரொம்ப நல்லது, பச்சை போட்டால் ரொம்ப நல்லது. நீலம், பச்சை, வைரம் 3 மோதிரம். சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா நீலம் மட்டும் போட்டுக்கோங்க, பச்சை போட்டுக்கோங்க. எனக்கு வைரம் மட்டும் போதுன்னா ஒரு வைரம், ஒரு நீலம், ஒரு பச்சை வச்சு போட்டுக்கோங்க. இதுதான் ராசிக்கல். ஏன் உங்களுக்கு 2 கல் சொல்கிறோம், ஏன் 3 கல் சொல்கிறோன்னா அபிவிருத்தி. நீங்கள் ஒன்று சொல்கிறாங்க, பாலாக இருக்கின்ற பொழுது அது பால், டீ கலந்தால் டீ, காஃபி கலந்தால் காஃபி, போனிட்டா கலந்தால் போனிட்டா. ஆனால் பால் மூலப்பொருள் பால் கலந்த உடனே இந்த பாலுடைய பேர் போயிடுது இல்லை. யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்ட்டு. போனிட்டா கொடுன்றான், அவன் எதுலேருந்து கொடுப்பான் போனிட்டா? ஓவல்டீன்னா ஓவல்டீன் கலந்தால் ஓவல்டீன், வீவா கலந்தால் வீவா, டீ கலந்தால் டீ, காஃபி கலந்தால் காஃபி. பால் மூலப்பொருள். அதை மாதிரி தான் இந்த ராசிக்கல். அப்போ கம்பைண்டாக போட்டால் தான் பிரதிபலன் அதிகமாகும். இப்போ சுக்கிரதசை நடக்கிறது, மகர ராசிக்காரங்க ஒரு வைரம் ஒரு நீளம் போட்டான்னா சூப்பராக இருக்கும். இதுதான் ஒரு கால்குலேஷன் ராசிக்கல்னு வச்சு. இப்போ மீன ராசி தனுசு ராசி இப்போ புரிஞ்சுருந்தா உங்களுக்கு? இப்போ ராசிக்கல் என்பது உண்மை, எப்படி போடணுன்றதும் உண்மை. தப்பாக போட்டால் வேலை செய்யாது. கடையில் போய் 10 ரூபாய் கல்லில் போய் 1000 ரூபாய் கலந்து 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு கல் 10 ரூபாய் கல். நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அது கடைக்காரன் என்ன பொறுப்பு? நல்ல கல், நல்ல கடையில் நல்ல கல்லாக கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக போடணும். வைரெல்லாம் தோஷம் இல்லாத போடணும். போடலாம்னா போடலாம். தங்கத்தில் போடுவதை வெள்ளியில் போடக்கூடாது. வெள்ளியில் போடுறது தங்கத்தில் போடலாம். இப்போ நீளம் வெள்ளியில் போடலாம், ஆனால் தங்கத்தில் போட்டாலும் நல்லது, வெள்ளியில் போட்டாலும் நல்லது. பச்சை வெள்ளியில் போடலாம், பவழம் வெள்ளியில் போடலாம். ஆனால் அதை தங்கத்திலையும் போடலாம், ஆனால் தங்கத்தில் போடுவதை வெள்ளியில் போடக்கூடாது. இதுதான் சின்ன கால்குலேஷன். ராசிக்கல் போட்டால் நல்லது தான், பாதுகாப்பு தான். ஆனால் அது ஊறுகாய் மாதிரி, தயிர் சாதம் சாப்பிடுச்சு ஊறுகாய் மாதிரி, ஊறுகாய் மட்டும் சாப்பிட முடியாது, சாதத்துக்கு தான் அது. தயிர் சாதம் நல்லா டேஸ்ட்டாக பண்ணால் இன்னும் ஒரு ரூபா சேர்த்து சாப்பிடுவோம். அதனால் 100 ரூபா சம்பாதிக்கிறத 200 ரூபா 300 ரூபாயாக மாற்றுறது ராசிக்கல். ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது ராசிக்கல். ராசிக்கல் படிப்பை அதிகமாக்குறது ராசிக்கல். புத்திரபாகியத்தை ஏற்படுத்துறது ராசிக்கல். வேலை திருமணத்தை கொடுக்கறது ராசிக்கல். இதை மாதிரி ராசிக்கல்லால் நன்மை உண்டு. கசப்புல இருந்து வெளியில் வரலாம். ஆனால் சரியான அணுகுமுறையில் இருக்கணும். தப்பான கல்லை போட்டுட்டு ஜோசியர் சொன்னார்னா ஜோசியர் என்ன பண்ணுவார்? ஆனால் உண்மையான ஜோசியராக இருக்கணும் இல்லை, அது கூட இல்லை. ஜோசியர் தப்பான ஜோசியர், வியாபார ஜோசியர்னு வச்சுக்கோங்க, 3-4 கல்லை சேர்த்து போட்டு. அடுத்தது ஒன்று ஒன்று நிறைய பேர் என்கிட்ட பார்க்கச்சே பார்க்கல, ராகு கேத்துக்கான கல்லை சேர்த்து போடுறாங்க. ராகு கேத்துக்கான கல்லை சேர்த்து போடுகிறார்கள். வைடூரிய கல்லை போடுறாங்க. இப்போ ராகு கேத்து கிரகம் இல்லை, அவங்களுக்கு வீடு இல்லை, எப்படி அவங்க மோதிரத்தை போடலாம்? ராகு கேத்து நவகிரகத்தில் போய் கும்பிடுங்க, காலாசத்தில் போய் கும்பிடுங்க. அதை விட்டுட்டு என்னத்தை பண்ணுறது நம்ம? இதை மாதிரி போட்டுட்டு தலைவலியை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வருவாங்க. முதல்ல இந்த மோதிரத்தை கேட்டு பாண்டுவேன். சில பேர் யானை முடி மோதிரம் போடலாமான்னு கேட்குறாங்க. யானை முடி மோதிரம், யானை முடியானே தெரியாதுல்ல. எருமாட்டு கொம்பில் சீவி அது யானை முடி மாதிரி பண்ணி அதில் மோதிரம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம். யானை முடி மோதிரம் போடுறதெல்லாம் உங்கள் இஷ்டம். அப்புறம் கருங்காலி செயின் போடலாமா அப்படின்னாங்க. கருங்காலியில் வந்து இது செயின் போட்டுக்கலாமா, வளையல் மாதிரி போட்டுக்கலாமான்ற, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். போடக்கூடாதுன்னா நான் எப்படி சொல்லுவேன்? அது தேவையா தேவையில்லைன்னு நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். அதனால் லாப நஷ்டம் இல்லை, அது ஒன்று தான் எங்களால் சொல்ல முடியும். ராசிக்கல் உண்மை, கரெக்டான ராசிக்கல் மோதிரம் ரெண்டாக போட்டால் நல்லது. ரெண்டு ரெண்டு மோதிரம் போடுங்க. ரெண்டுன்னா உங்களுக்கு தேவையானது. ஏதோ ஒரே கல்லையே ரெண்டாக போட்டுக்கலாமா அப்படி இல்லை, நல்லதாக போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பலன் உண்டு, நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.